Hello friends, welcome to VG'S kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் கருகி போன பாத்திரத்தை எப்படி ரெண்டே பொருள் வச்சு நம்ம க்ளீனாக சுத்தம் செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குக்கர் எப்படி கருகி போயிருக்கு பாருங்கள். இதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த மாதிரி சுரண்டி விட்டுக்கலாம். நம்ம கத்தி, டம்ளர் எது வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா சுரண்டி விட்டுக்கோங்க. சைட்லலாம் இந்த மாதிரி சுரண்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இனிமேல் உங்கள் வீட்டில் பாத்திரம் கருகி போயிடுச்சுன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ இந்த பாத்திரம் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ வாஷிங் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்ம எந்த பிராண்ட் வாஷிங் பவுடர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி அந்த குக்கரை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க, இல்லைனா நுரெல்லாம் பொங்கி வெளியில் வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் சைடில் நாம் இந்த மாதிரி சுரண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி சுரண்டி விடுறதுனால அந்த கருப்பெல்லாம் சுரண்டுறப்பவே கொஞ்சம் வெளியில் வந்துடும். இப்போ நுரெல்லாம் ஓரளவுக்கு நல்லா அடங்கி வந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு 15 மினிட்ஸ்க்கு நாம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விடுங்க. நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஓரத்தெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த ஓரெல்லாம் நல்லா க்ளீன் ஆகி வந்துடுச்சு. நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வச்சு இந்த மாதிரி சூடு பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால நமக்கு ஈஸியாக இருக்கும். கை வலிக்க தேய்ச்சி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மறுபடியும் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி க்ளீன் ஆகி வந்திருக்குன்னு.
மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தேய்ச்சாலே போதும், நம்ம நல்லா அழுத்தி தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. எப்படி க்ளீனாகி வந்திருக்குன்னு பாருங்கள். அடுப்பில் வச்சு தேய்ச்சப்பவே. இப்போ டிஷ்வாஷர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். நீங்களும் இந்த டிப்ஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் இதை நம்ம டிஷ்வாஷர் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி 2-3 தடவை பண்ணுறதுனால நமக்கு அந்த கருகி போன ஸ்மெல்லே இருக்காது. உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் கருகி போனாலும் நீங்கள் இந்த மாதிரி டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ அடிப்பக்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குக்கரை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த டிப்ஸை உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.